Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க ரெடியாக. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? பொறுமையாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக மெதுவாக வந்து உட்காந்து பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம கார்டன் எப்படி இருக்குன்னு தெரியும். எல்லா கா செடியும் பார்த்துட்டு எப்படி இருக்குது நம்ம கார்டன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, அப்புறம் ஒற்றை செம்பருத்தி ரெண்டுமே வந்து நம்ம பதியம் போட்டு எடுத்து வச்ச செடி எல்லாருக்குமே தெரியும். சூப்பராகவே பூத்துட்ருக்குறாங்க. இப்போ பூத்து முடித்து மறுபடியும் மொட்டுக்கள் எடுக்கிறாங்க. இது வந்து நான் வந்து பூ பறிச்சிருக்கிறேன். பூ பறித்து தட்டு நிறையா வச்சுருந்தேன். இது வந்து அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. இதை பார்த்துட்டு அப்புறம் நம்ம பூக்கள் பறித்ததையும் வந்து இதில் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து பாருங்கள். எப்படி பூக்கள், எவ்வளோ பூக்கள், ரோஸ் செடியிலேருந்து எல்லாமே பூத்துருக்குது நமக்கு. இதுவும் வந்து ரெண்டு பூ இருந்தது, பறிச்சாச்சு. ஆனால் இந்த தடவை வந்து பிளாக் ரோஸ் பிளாக்காக பூக்கலைங்க, கொஞ்சம் மாறுதலாக பூத்துருக்கு. கலரு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. அதாவது வெல்வெட் கலரில் பூக்கும். இது வந்து ஒயிட்டு இட்லி பூ. இப்போ மறுபடியும் வந்து நிறையவே பூக்கள் எடுத்திருக்காங்க ஃபுல்லாக. இந்த கனகாம்பரம் வந்து கீழே சாஞ்சி அப்படியே படர்ந்துக்கிட்டு போன மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ வந்து நேராக தூக்கி வச்சு குச்சியெல்லாம் வச்சு வச்சுருக்கிறேன். சரிங்க, அந்த பூக்கள் எல்லாம் பறித்ததை பார்த்துடலாம் பாருங்கள். பிளாக் ரோஸ் வந்து இந்த தடவை இந்த மாதிரி பிங்க்கு மாதிரி பூத்துருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி பூக்கும்னா வெல்வெட் கலரில் பூக்கும். அதாவது கொஞ்சம் டார்க் வெல்வெட் கலரில் பூத்து அதையே இன்னும் ஒரு வாரம் விட்டோம்னா இன்னும் டார்க்காக மாறிடும். அதுதான் பிளாக் ரோஸ் அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து அது மாறுதலாக பூத்துருக்கு நமக்கு. இந்த தடவை ரெண்டு பூக்கள் ரெண்டுமே மாறுதலாக பூத்துருக்கு. செம்பருத்தி தான் முதல்ல பறிக்கிறோம். அடுக்கு செம்பருத்தி பறிச்சாச்சு. அடுத்து ஒற்றை செம்பருத்தி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கல்கத்தா ரோஸ். ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நான் வந்து எந்த செடிக்குமே இன்னுமே உரம் கொடுக்கலை. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்பப்போ கிடைக்கிற அந்த வாழைப்பழத்தோல் மட்டும் கொஞ்சம் அப்படியே அரைச்சி ஊற்றிக்கிட்டே இருக்கிறேன். மற்றபடி எந்த உரமும் இன்னும் வந்து கொடுக்கல. ஆனால் நம்மளுக்கு பூக்கள் பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் பூக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா ரோஜாக்கள்லேயுமே, எல்லா ரோஜா செடியிலையும் வந்து அவ்வளோ பூக்கள் வந்து பூ வந்து பறிச்சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குதுன்னு. இந்த பூ பறித்து அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அந்த வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம வீடியோவை. இது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து எல்லோ கலர்னு வாங்கின பூவு டபுள் கலரில் பூக்குது. இதுவும் வந்து ஒரு வித கல்கத்தா ரோஸ் தான். அது வந்து எல்லோ கலர் வந்து ஆரஞ்சு வரும், டபுள் கலர். இது வந்து பிங்க் கலர் மாதிரி வருது. ஒயிட் கலர் பூத்துருக்குறாங்க. எல்லா பூக்களுமே பூத்தாச்சு. பூத்து மறுபடியும் மொட்டுக்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பூத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால இப்போ வந்து கொஞ்சம் நானும் தள்ளி போட்டுக்கிட்டு தான் வரேன், உரம் வைக்க வேணான்னு. ஏன்னா இன்றைக்கி நம்ம உரம் வச்சோம்னா நாளைக்கு மழை பெய்யும். மழை பெய்யும் போது நிறைய மழை பெஞ்சதுன்னா அவ்வளோ உரமும் வெளியேறிடும், அதுக்கு வந்து சேராது. பாருங்களேன் எவ்வளோ பூக்கள். பாப்பா கூட கேட்டாங்க, தட்டு வந்து பெருசாக எடுத்துகிட்டு வர வேண்டியது தானே அம்மா, இப்படி வந்து பூக்கள் வந்து நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு காமிக்க முடியல இல்லையா அப்படின்ட்டு. அவ்வளோ பூக்கள் பாருங்கள். நம்மளுக்கு வந்து எல்லா ரோஸுமே பூ பூக்கள் தான், மொட்டுக்கள் தான். இது வந்து பன்னீர் ரோஸ் மொட்டு. பார்த்திங்கன்னா பிங்க் பன்னீர் அந்த இந்த ஒரு செடியை தவிர எனக்கு வந்து எல்லா செடியிலையும் எப்போவுமே பூக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பாருங்களேன், ரெட் கலர், தாஜ்மஹால் ரெட். இன்னும் நல்லா பூக்களை. இந்த பூ பார்த்திங்கன்னா எப்போவுமே சூப்பராக பூக்கும். ஒரு வாரம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து பூ கொட்டவே கொட்டாது. எதழ் அவ்வளோ அழகாக இருக்கும். வெயில் அடிச்சதுன்னா கொஞ்சம் அந்த மேலே எதழ் வாடுமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. திக்காக அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தடவை வந்து பூ வந்து நல்லா பெருசாகவும் வந்திருக்கு, எதழும் வந்து அவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இதுவரைக்கும் நான் வந்து உரம் கொடுக்கலை. உரம் கொடுக்காமலே நம்மளுக்கு வந்து இவ்வளோ அழகாக பூக்கள் வந்து பூத்துட்ருக்குது எல்லாம். இது வந்து மறுபடியும் நம்ம வந்து பறித்ததுக்கப்புறம் இப்போ வந்து மறுபடியும் பூத்துருக்குது. செவ்வாய்க்கிழமை பறித்தேங்க, டியூஸ்டே டியூஸ்டே பறித்து அடுத்து இன்றைக்கி சண்டே உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். சண்டே எடுத்த வீடியோவில் இவ்வளோ பூக்கள் இருக்குது. மறுபடியும் ஒரு தட்டு பறிக்கலாம் அந்தளவுக்கு. அடுத்த வீடியோவில் நான் வந்து பறித்து உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுறேன். இது வந்து கமலாரஞ்சி சாஞ்சிடுச்சிங்க, செம்ம காற்று. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து காற்று தாங்க. எத்தனை தடவை இந்த செடியை நானும் தூக்கி தூக்கி நிறுத்துகிறேங்க, அதான் திரும்ப திரும்ப சாஞ்சிடுது. ஒரு ரெண்டு மூணு தடவை ஏற்கனவே நான் வந்து தூக்கி நிறுத்தியாச்சு, சாஞ்சி தான் கிடந்தது, அப்படியே விட்டுட்டேன். சப்போட்டா செம்மையாக வந்துட்டுருக்குறாங்க சூப்பராக. அப்புறம் வந்து மாதுளை, மாதுளையும் நிறையா துளிர் வந்திருக்கிறாங்க. எதெல்லாம் பழைய எதெல்லாம் கொட்டிக்கிட்டு இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா துளிர் வந்துட்டுருக்குது. அப்படியே உரம் வச்சோம்னா பூக்கள் பூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் மழை நிற்கட்டும்னு பார்த்துட்ருக்குறேன். பார்த்திங்கன்னா பச்சை மிளகா திடீர்னு பார்த்தா எல்லாமே பச்சை மிளகா தொங்குது ஃபுல்லாகவே. நான் வந்து வேலைக்கு போகிற அவசரத்தில் அப்படியே தண்ணியை ஊற்றிட்டு ஊற்றிட்டு ஓடிடுறது, அந்தளவுக்கு கவனிக்கிறது இல்லை. பார்த்திங்கன்னா இவ்வளோ பச்சை மிளகா பெருசு பெருசாக உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணோன்னு பண்ணலை. இன்றைக்கி தான் அதை வந்து நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து பச்சை மிளகா காய்ச்சாச்சு இந்த செடியில். நல்லா நீட் மிளகா, அது விதை கூட தானாகவே முளைச்சி வந்திருக்கு நம்ம கிச்சன் வேஸ்ட்லேருந்து. பார்த்திங்கன்னா திராட்சை வந்து பெரிய தொட்டியில் எடுத்தாச்சு பாருங்கள். மறுபடியும் என் மேலேயே சாஞ்சிடுச்சு அந்த செடி. தூக்கி நிறுத்த நிறுத்த அது வந்து நிற்கலை. காற்று வந்து இன்னும் நிற்கலை, அப்படியே அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது.
எதெல்லாம் கட் பண்ணி விடணும்னு நினச்சேன், ஆனால் கட் பண்ணல, தானாகவே வந்து கொட்டிட்டு மறுபடியும் துளிர்க்குது. இவங்களுக்கும் கொஞ்சம் உரம் பார்க்கணும். உரம் கொடுத்தா தான் வருவாங்க. ஏன்னா தொட்டி மாற்றி மண்ணெல்லாம் மாற்றி வச்சுருக்கிறதுனால. ஆனால் நம்ம மண் மாற்றும் போதே அவங்களுக்கு கொஞ்சம் உரம் அதிலே கொடுத்து தான் வச்சுருக்கிறேன். ஸோ அடுத்தது இந்த செம்பருத்தி நம்மளுக்கு வருமா வராதோன்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன். இதை நினச்சி ரொம்பவே என்ன பண்ணலான்னு மனசுக்குள்ளே நம்மளுக்கு இது வந்து பொழைச்சி வருமா வராதா அப்படின்ட்டு எப்போவுமே பார்த்து பார்த்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனாலும் நான் எதுவுமே பண்ணலை. பார்த்திங்கன்னா இப்போது சூப்பராக துளிர் வந்து எல்லா நிறைய கிளையில வந்து மொட்டுக்களும் வந்திருக்குது, பூக்களும் பூத்துட்டு தான் இருக்காங்க. அந்த பூக்கள் செம்பருத்தியை விட இந்த செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா எதழ் வந்து பெருசாக இருக்கும், அழகாக இருக்கும். இதுவும் ஒரு தனி அழகு தான், தனியாகவே அழகாக இருக்கும். இட்லி பூச்செடி நிறையா ஷார்ட்ஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையாவே பூத்துருந்தாங்க. பூத்து இப்போ மறுபடியும் எல்லாமே கொட்டியாச்சு, மறுபடியும் து மொட்டுக்களும் வச்சாச்சு. மொட்டுக்கள் வச்சு நிறையவே பூக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு எப்போவுமே பூக்கிற செடி இட்லி பூ செடி, இந்த ரெட் கலர் இட்லி பூ செடி. ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பூத்து மொத்தமாக கொட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூ வைக்கும். இதில் அப்படி இல்லைங்க, ஒரு பக்கம் பூத்து கொட்டிச்சுன்னா இன்னொரு பக்கம் மொட்டு வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பாரிஜாதம், பாரிஜாதத்தில் மொட்டுக்கள் இல்லாமல் இருந்தது, ஒன்று ரெண்டு வச்சு பூத்துட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் மொட்டுக்கள் வருது, வந்து பூக்கட்டும், பார்க்கலாம். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளை பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பிளான்டெல்லாம் எப்படி இருக்குது, நம்ம செடிங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye, see you.